எங்களுக்கு ஒரு புதிய சவால் உள்ளது. உண்மையான உணவு எதிராக சாக்லேட் உணவு. நண்பர்கள் வெவ்வேறு சுவைகளை கிடைக்கும். ஆனால் அவர்கள் என்ன பெறப்போகிறார்கள்? நீங்கள் எல்லாவற்றையும் முயற்சிக்க வேண்டும். நான் தொடங்குகிறேன். இங்கே என்ன நடக்கிறது? வாவ், இது ஒரு சாக்லேட் சுறா. ஆண்டி, உன்னால் என்ன?
என்னிடமும் அதே விஷயம் உள்ளது. அது அருமையாக தெரிகிறது.
நான் இதில் இருக்க விரும்புகிறேன். இதை முயற்சி செய்யலாம். சாக்லேட் போல இருக்கிறது. கடிக்கிறேன். வாவ், இது உண்மையில் ருசியாக இருக்கிறது.
ஆம்.
எனக்கு மேலும் வேண்டும்.
என் சுறா காணாம போயுள்ளது. அது நீர் பாத்தீங்களா? என் சுறாவை திருப்பி கொண்டு வாருங்கள்.
நிறுத்து. அது எனது. நான் சவாலில் அதை செய்தேன். அதை திருப்பிக் கொடு. ஓ, அது சிறந்தது.
முடியாது. நீ ஒரு சுறா சாப்பிட்டியா? நீங்கள் அவனுக்கு இப்படி எப்படி செய்ய முடியும்? என்ன ஒரு கேடுமை! நீங்கள் ஒரு பிசாசு. வீட்டுக்கு போகலாம் சுறா.
அடா, ஆனால் அது எனது.
அவர்கள் விசித்திரமாக இருக்கிறார்கள். ஆண்டி, நீயா?
இங்கே உனக்கு நண்பா. இப்போது நீ முதலில் செல்லலாம்.
இல்லை, நீ.
சரி, பார்க்கலாம். ஒரு இசை ஸ்பீக்கர். ஆண்டி, உன்னால என்ன?
பார்ப்போம். ஒரு ஸ்பீக்கரும் இருக்கிறாரா? நான் என்ன செய்ய வேண்டும்? ஆம்.
ஆண்டி, நீ முதலில் உந்தை முயற்சி செய்.
இல்லை, நீ முதலில் போக போற.
கல், காகிதம், கத்தி, வீசு.
அடா.
அன்றாக நமக்கு சமநிலை. இன்னொரு யோசனை, நாம் அதே நேரத்தில் செய்வோம். ருசியாக இருக்கிறது. அஃப் அஃப் பிரிட்னி, உங்களுக்கு மின்சாரம் தாக்கியதா? அது ஒரு கெட்ட கனவு. ஆனால் எனக்கு சாக்லேட் ஸ்பீக்கர் இருக்கிறது. அது ருசியாக இருக்கிறது. அஃப் பிரிட்னி, நான் அவளை தள்ள முயற்சிக்கிறேன் என நினைக்கிறேன். வாவ்!
ஏய் ஆண்டி, எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. ஓ, எனக்கு ஒரு தொப்பி இருக்கிறது. அது சாக்லேட் போல தெரிகிறது.
வாவ், எனக்கும் ஒரு தொப்பி இருக்கிறது. ஆனால் அது கொஞ்சம் வேறுபட்டது.
சரி, நான் முதலில் தொடங்குகிறேன்.
இது ருசியாகவும் அற்புதமாகவும் மணக்கிறது. ஒரு கடி எடுக்கலாம். ஓ, இது அற்புதம். மிக ருசியாக இருக்கிறது.
நீ எனக்கு கொடுக்கிறாயா? ஓ, நீ மிகவும் பேராசைக்காரி பிரிட்னி. எனக்கும் ஒரு தொப்பி இருக்கிறது. அதை நான் முயற்சி செய்கிறேன். ருசியாக இருக்கிறது. எந்த வாசனையும் இல்லை. ஐயோ, இது உண்மையானது மற்றும் அருவருப்பானது. ஓ, என்ன நடந்தது?
இது ஒளிர்கிறது.
இது கண்டிப்பாக மந்திரமாய் இருக்கிறது. வாவ்! எனக்கு ஒரு வண்ணத்து பூச்சி போன்ற காந்தி இருக்கிறது. இவை எனக்கு மிகவும் பிடித்தவை. நான் அதிர்ச்சி அடைந்தேன். நான் எல்லாவற்றையும் சாப்பிட வேண்டும்.
நீங்கள் இதையெல்லாம் தனியாக சாப்பிடப் போகிறீர்களா? ஹம், எனக்கு ஒரு யோசனை வந்தது. என்ன? எதுவும் இல்லை. ஓ, வாங்க.
ஐயோ, சாக்லேட் சிரப் அதுவும் அதிகமாக இருக்கிறது. ஆ, இதை எப்படி நிறுத்துவது? ஓ, புத்தான் எங்கே? நான் முழுவதும் சாக்லேட்ல மூழ்கி இருக்கிறேன். என் முடி, என் மேக்கப், என் உடைகள் எல்லாமே கெட்டு போய்விட்டது. உன் காண்டியை எடுத்துக்கொண்டு போ.
நிறுத்து. இது எனது. நான் இதை திறக்கிறேன்.
ஓ இல்லை, ஒரு கரப்பான் பூச்சி. காத்திரு, அது சாக்லேட்டா? அது விசித்திரமாக இருக்கிறது.
ஹா, பிரிட்னி, நீ மட்டுமே அதை செய்ய முடியும். நீ சாக்லேட்டுக்கு பயப்படுகிறாய்.
எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. இது சாக்லேட். இது எனக்கு மகிழ்ச்சி தருகிறது. நான் எல்லாவற்றையும் சாப்பிட முடியும். நா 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 ஆண்டி, உன்னுடையதை பாரு.
அது எதுவும் இல்லை. அது விசித்திரமாக இருக்கிறது. பிரிட்னி, நான் என்ன செய்ய வேண்டும்? என்ன? ஓ இல்ல, அதை எடுத்துவிடு.
இது என் தலை மீது இருக்கிறது.
என்ன செய்யலாம்? எனக்கு தெரியும். ஓ, காத்திரு, இது வேலை செய்யும். பிரிட்னி, நகராதே.
ஓ, இங்கு எவ்வளவு நட்சத்திரங்கள்!
ஓப்ஸ், அது நான் இல்லை. பிரிட்னி, மன்னிக்கவும். ஆம், நான் உனக்கு உதவ விரும்பினேன். ஆம், எனக்கு கிடைத்து விட்டது. இந்த கரப்பான் பூச்சியை நான் தானே அகற்றுவேன். நீ அதை இப்போதே சாப்பிட வேண்டும்.
என்ன? இல்ல.
உனக்கு தேர்வு இல்லை ஆண்டி. கடி. சரி, இது மிகவும் அருவருப்பாக இருக்கிறது. எனக்கு வாந்தி வரப்போகிறது. நீ செய்யணும். நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன் ஆண்டி.
பிரிட்னி, காத்திரு. நாம் ஒரே நேரத்தில் எண்ணுவோம். ஹா, அவள் அதில் மாட்டிக்கொண்டாள்.
ஓ இல்ல.
Wow, noodles! நான் இதை மாற்ற விரும்புகிறேன். ச்சே, ஒரு வார்த்தையும் சொல்லாதே. சரி, இதை திறக்கிறேன்.
ஓ, நானே முதலில் முயற்சிக்கிறேன்.
நான் சாப்பிட குச்சிகளை பயன்படுத்தப் போகிறேன்.
சுவையான நியூடில்ஸ் எனக்கு பிடிக்கும். ம்ம், எனக்கு மிகவும் பசிக்குது.
பிரிட்னி, உன் மரியாதை எங்கே? நான் நிறுத்த முடியவில்லை. இது மிகுந்த சுவையாக இருக்கிறது. அருமையான நியூடில்ஸ். உன் முறை, உன் உணவை அனுபவிக்க நண்பா.
ஆம், இதை முயற்சி செய்வோம். எனக்கு மிகவும் பசிக்கிறது. மேலும் நான் இதற்கு முன் சாக்லேட் நூடுல்ஸ் சாப்பிட்டதில்லை. ருசியாக இருக்கிறது.
ஆண்டி, உம், நீங்க பகிர்ந்து கொள்வதற்கு மனசு வைக்கிறீங்களா?
ஒருபோதும் இல்லை. உம், சுவையாக இருக்கிறது.
ஒரு யோசனை. ஆண்டியை ஏமாற்றுவோம். என்னிடம் ஒரு பர்னர் உள்ளது. நான் அவன் சாக்லேட் நூடுல்ஸை உருக்க முடியும்.
இது அவனை நிச்சயமாக கோபப்படுத்தும். அதுதான் நான் பேராசை கொண்டவர்களுக்கு செய்வது. ஆண்டி, நீ பகிர்ந்து கொள்வதை எப்படி செய்வது என்று கற்றுக்கொள்வாய்.
என் நூடுல்ஸ்!
ஓ மனிதா, ஒரு யோசனை.
நான் இதை ஒரு ஸ்ட்ரா பயன்படுத்தி ஹாட் சாக்லேட் போல குடிக்கலாம். ம்ம், நன்றாக இருக்கிறது.
அவர் ஒரு வழியை கண்டுபிடித்தார்.
ம்ஹும். ஆம், நீ என்னுடைய எல்லாவற்றையும் கெடுக்கப் போகிறாய் என்று உண்மையிலேயே நினைத்தாயா? ஹா, ஒருபோதும் இல்லை. இதை திறக்க காத்திருக்க முடியவில்லை. பிரிட்னி, பிரிட்னி, வா. ஓ வாவ், தங்கம்!
ஓஹோ, நான் உன்னை திரும்ப அழைக்கிறேன்.
எங்களுக்கு தங்கம் கிடைத்துவிட்டது. எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கிறது. நான் அதிர்ச்சியடைந்தேன். ஆண்டி, தயவு செய்து நான் முதலில் இருக்க விரும்புகிறேன். இது சாக்லேட் அல்லது உண்மையானதா என்று பார்ப்போம்.
என் விரலை பயன்படுத்தி.
அந்த பழுப்பு குறி, அது மாட்டின் வாசனை போல இருக்கிறது. வாவ், அதிசயம்! இது சாக்லேட். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
சுவையாக இருக்கிறது. ஆண்டி, இது நிச்சயமாக உன் முறை.
அற்புதம். பார்ப்போம். அம், அஃஷ்- ஓ, என் பற்கள் என்ன? ஆ, அது விழுந்துட்டது. அது இருக்க முடியாது. எனக்கு இனி இரண்டு பற்கள் இல்லை. அது கண்டிப்பா சாக்லேட் இல்ல.
பிரிட்டனி.
ஆண்டி, உன் பற்களுக்கு என்ன ஆச்சு? உனக்கு கொஞ்சம் வேணுமா? ஹா, வேண்டாம், இது எனக்கே மட்டும். நீ ரொம்ப நகைச்சுவையாக இருக்கிறாய்.
அது சரி, எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. நான் தங்கத்தை எடுத்து கடைக்கு செல்வேன். ஓ, வணக்கம், எனக்கு தங்கம் இருக்கிறது. ஹே வாவ், இவ்வளவு தங்கம் நான் இதுவரை பார்த்ததில்லை. ஆம், அதற்காக உங்களிடம் உள்ள அனைத்து இனிப்புகளையும் எனக்கு வேண்டும். ஆமென்.
மிகவும் சரி, முழு பையில் இனிப்புகள் போதுமான அளவு உள்ளன. கொஞ்சம் காத்திரு, நான் எல்லாவற்றையும் தயார் செய்கிறேன்.
ஓ, நன்றி.
அதோ உனக்கு.
நன்றி. சரி, இதை அனுபவிக்கலாம். பிரிட்டனி, என்னிடம் என்ன இருக்கிறது பாரு. நான் எல்லா தங்கத்தையும் வைத்து இனிப்புகள் வாங்க முடிந்தது. சில துண்டுகள் மட்டும் அல்ல, ஒரு முழு பை.
இது எப்படி சாத்தியம்?
இது சாத்தியம், ஏனெனில் நான் புத்திசாலி மற்றும் எனக்கு புத்திசாலி யோசனைகள் உள்ளன. அவர்கள் எனக்கு சாக்லேட் சிரப் கூட கொடுத்தார்கள். நானும் அதை முயற்சிக்க விரும்புகிறேன். ஓஹோ, ஏ ஆண்டி, நீ மிகவும் குண்டாகிவிட்டாய். ருசியானது.
எதுவும் இல்லை, காகிதங்கள் மட்டும்.